வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் முன் மன்னிக்கணும், இந்நாள் அமைச்சர் துரைமுருகன் அவருடைய வீட்டில் சோதனை, அமலாக்கத்துறை சோதனை நடந்தது. அதில் பல பணங்கள் கைப்பற்றப்பட்டது. அது வழ அது கணக்கில் வரக்கூடிய பணம் என்று அவர்கள் புரிந்து கொண்டதால் அந்த பணத்தை மட்டும் அவர்கள் எடுக்கவில்லை. ஆனால் எட்டு லட்சம் ரூபாய் இருந்ததாக அமலாக்கத்துறை தகவல் இருக்கிறது. மேலும் ஒரு சிவப்பு நிற டிராவல் பேக் அவர்கள் பேக் ஒன்று அவங்க கையில் கைப்பற்றப்பட்டிருக்கு. யாருக்கு? அமலாக்கத்துறையினர். அந்த சிவப்பு நிற டிராவல் பேக் யாருடைய வீட்டிலேருந்து எடுத்தார்கள், என்ன இருக்கிறது அதில்? அதற்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். சரி, இவர்களுடைய அமைச்சர் துரைமுருகனுடைய சோதனை நடக்கும்போது அவர் காட்பாடிக்கு சென்றால், காட்பாடி வீட்டிலாம் நடக்குது, அவர் வீட்லையும் கதிரானந்த் ஒரு பையன் வீட்லையும், காட்பாடி வீட்டிற்கு சென்றால் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகும். அவர்கள் நேரடியாக விசாரணை செய்வார்கள். அது சட்டமன்றம் இந்த கூடும் நேரத்தில் அது தகுந்த நல்லதல்ல என்று கட்சி மேலிடம் அவர் ஸ்டாலின் அவர்கள் கூறியதாக தகவல்கள். அப்போ உடனடியாக வேலூர் மாநகராட்சி, அப்போது இவர் நான் வர முடியாது, இவர் இவங்க ரெண்டு பேரும் வரலைன்னா நாங்கள் சீல் வச்சுருவோம் வீட்டை, அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் சீல் எடுக்க முடியும்னு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சொன்ன உடனே வேலூர் மாநகராட்சியினுடைய துணை மேயர், காட்பாடி தெற்கு பகுதி செயலாளர் சுனில்குமார், காட்பாடி வடக்கு பகுதி செயலாளர் வன்னியராஜா, வழக்கறிஞர் பாலாஜி, இந்த மூவருடைய பெயர்களையும் அமலாக்கத்துறை இமெயில் செய்து கதிரானந்த் செய்கிறார். யார்? கதிரானந்த். அப்போ எங்கோ ஒளிந்திருந்த சாவி அப்போ திடீர்னு கொண்டு வரப்பட்டு கதவு திறக்கப்படுது. அப்போ கஜானா டாக்குமெண்ட்டுகள், கஜானா டாக்குமெண்ட்டுகள் வைக்கும் அறை அப்படின்னு சாவியெல்லாம் கேட்கும்போது அவங்க இல்லை ஐயாட்ட தான் இருக்குது அப்படின்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. அப்போ தான் துரைமுருகனுடைய அறையை திறக்க போகும்போது ஐயா, அது ஐயாவோட ரூமு, சாவி அவர்கிட்ட தான் இருக்குன்னு அதையும் சொல்லியிருக்காங்க, கதிரானந்தையும் துரைமுருகனையும். அப்போ துரைமுருகனுடைய அறை பூட்டை உடைத்து சோதனை அந்த கடப்பாறை எல்லாத்தையும் கொண்டு வந்து சுத்தியல், கடப்பாறை, உளி எல்லாத்தையும் கொண்டு வந்து உடைச்சு எடுத்திருக்காங்க. இது ஒரு மாபெரும் அமலாக்கத்துறை இது செயல்பட்ட விதம் என்பதை விட இது மாபெரும் கேவலம் இல்லையா அமைச்சருக்கு? இவர் மறைக்கிறார் என்ற உடனே, இவர் ஒரு விஷயத்தை மறைக்கிறார் என்றாலே குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார் என்றுதான் அர்த்தமாகும். அவர் உடல்நலம் இல்லாமலோ இல்லை தவிர்க்க முடியாத ஒரு ஒரு விசேஷம் நடக்கக்கூடிய இடத்துலையோ ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய இடத்துலையோ நல்லதோ கெட்டதோ இடத்துலையோ இருக்கிறார், அவரால் இங்கிருந்து வர முடியாது என்றால் தாமதம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் வர முடி வரக்கூடாது என்பதை தன்னுடைய முடிவாக வைத்துக்கொண்டு முன் தீர்மானம் வைத்துக் கொண்டு தான் துரைமுருகன் செயல்பட்டிருக்கிறார். அப்படி பார்க்கும்பொழுது அவருடைய அறையை உடைத்து தான் வெளியே செல்ல வேண்டும் என்ற அளவுக்கு அவர் நிர்பந்தம் அமலாக்கத்துறை ஏற்படுத்தியிருக்கிறார். அது அவருடைய மாண்புக்கு அழகல்ல. அவர் குற்றவாளியோ அந்த அறையில் ஒன்றும் இருந்து சொல்லி அதெல்லாம் வேற. ஆனாலும் ஒரு பேக் சிக்கியிருக்கேன், ட்ராவல் சர்வ் பண்ண ட்ராவல் பேக், அது எங்கே சிக்கியது? அதுதான் விஷயத்துக்கு வர்றேன். மறுநாள் சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை இது நடந்தது. மறுநாள் சனிக்கிழமை ரெண்டு முப்பது மணி வரைக்கும் சல்லடை போட்டு தேடியும் வீட்டில் எதுவும் உருப்படியும் கிடைக்கல. அவர் எவ்வளோ காலம் அரசியல்வாதி, அமைச்சராக இருந்தவர். இது போன்ற அவர் தவறே செய்திருந்தால், ஒருவேளை அவர் அவர் தவறு செய்திருக்காரா என்பதை நீதிமன்றம் தவறே செய்திருந்தாலும் இப்படி ஆதாரங்களெல்லாம் வீட்டில் வைத்திருப்பார். சரி, அப்போ ஒன்றும் கிடைக்கல. கஜானா அறையின் ஒரு மூலையில் எட்டு லட்ச ரூபாய். அது இவங்க எல்லாருமே வரி கட்டுறவங்கனால வீட்டில் கேஷ் எவ்வளோ வச்சுக்கலான்ற ஒரு அடிப்படையில் அது எடுக்கலை. நாலு பேருமே, துரைமுருகன் மனைவி, மகள், அவங்க அதெல்லாம் இருக்கிறனால அது ஒன்றும் எட்டு லட்ச ரூபாங்கிறத அவங்க ஆஸ் பர் ரூலே அவங்க விட்டுட்டாங்க. வீட்டுக்குள் ரெய்டு நடக்க வெளியே கட்சிக்காரங்களுக்கு பூரா என்ன நடக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற கவலையெல்லாம் அவங்களுக்கு இருந்த மாதிரி தெரியல. அங்கே இருக்கிற பார்த்தவங்க சொன்ன வரைக்கும் உள்ளேருந்து ஏதாவது ரகசியம் வெளியே வருமா, இதை வச்சு நம்ம இது கட்சியில் பேசலாமான்னு தான் இருந்திருக்காங்க. தலையில் முக்காட்டு போட்டுக்கிட்டு அவருடைய தம்பி தான் உட்காந்துருக்காரு. யார்? துரை சிங்காரம், அமைச்சர் துரைமுருகனுடைய தம்பி. வீட்டில் சோதனைலாம் முடிவர் அவர் தான் வேதனையோடு இருந்திருக்காரு. கூடியிருந்த மற்றவர்கள்லாம் சிக்குவாரா மாட்டாரான்னு தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பெட் கட்டி விளையாடும் மூடில் தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்போது பூஞ்சோலை சீனிவாசன், தாமோதரன் இடங்களிலும் சோதனை நடத்திருக்காங்க. அப்போது சீனிவாசன், பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் இருந்தால் சிகப்பு நிற டிராவல் பை டிராவல்ஸ் பை ஒன்று எடுத்திருக்காங்க. திடீரென அது பரபரப்பு. இது எப்படி இந்த பேக், அந்த அந்த பேக்கில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம கட்சி அப்போது சொல்லி வச்ச மாதிரி அந்த பேக்கை போய் நேராக வீட்டில் போய் சீனிவாசன் வீட்டில் எடுத்திருக்காருன்னா அந்த சிவப்பு நிற பேக்கில் சில ஆவணங்களும் ரொக்கத்தொகையும் இருந்ததாக கூறப்படுது. இவ்வளோ ரொக்கம், என்ன ஆவணங்கள் தெரியாது. ஆனால் இதை யார் அங்கே போய் அப்படி எடுக்கிறாங்கன்னா நம்ம கட்சியிலேருந்து தான் யாரோ போட்டு கொடுத்துருக்கிறார்கள் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு செய்தி. அந்த டிராவல் பேக்கில் என்ன இருக்குங்கிறத அமலாக்கத்துறை ரெய்டு பண்ண இதுகளில் எல்லா ஏதோ ஆவணங்களும் பணம் இருந்திருக்கு, நிச்சயமாக வெளியிட வேண்டும். கதிரானந்த் ஊர்லேருந்து வந்த உடனே அவரையும் அவர் மனைவியும் விசாரிப்பதற்காக ஒரு சம்மனை கொடுத்துட்டு போயிருக்காங்க, ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதிலிருந்து தான் கணக்குகள் தொடங்குகின்றன. அந்த சிகப்பு நிற டிராவல் பேக்கிலிருந்து தான் கணக்குகள் தொடங்குவதாக அறியப்படுகிறது. தொடர்ந்து அந்த சிவப்பு நிற டிராவல் பேக் என்னங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு நாமளும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறோம். அது நம்ம போய் தனியாக பரவாயில்ல திறந்து பார்க்குறது அந்த மாதிரி இல்லை. எப்படினாலும் விசாரணை நடக்கும், அதனுடைய விவரங்கள் வெளியே வரும். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.